நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆஃபர்ஸும் எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ சீக்கிரமே வந்து உங்களோட ஷாப்பிங்கை கம்ப்ளீட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
வாரணாசி தொகுதியில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இன்று வாரணாசி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பு அங்குள்ள கால பைரவர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து பின்பு தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். 18வது மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். அவர் வேட்புமனு தாக்கல் செய்தபோது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்திற்கு நல்ல நேரம் குறித்து கொடுத்ததில் பெயர் பெற்றவருமான பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த பண்டிட் கணேஸ்வர் சாஸ்திரியும் உடனிருந்தார். இது தவிர மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள், பாஜக கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தபோது உடன் இருந்தனர். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தனது பக்கத்தில் காசி உடனான தனது உறவு அற்புதமானது, பிரிக்க முடியாதது, ஒப்பிட முடியாதது, அதை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது என்று பதிவிட்டுள்ளார். வேட்புமனு தாக்கலுக்கு முன்னதாக பாரத பிரதமர் narendra modi அவர்கள் வாரணாசியில் உள்ள தசாஸ்வா மேத்காட் மற்றும் கால பைரவர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து வாரணாசி பகுதியில் 6 கிலோமீட்டர் தூரம் வாகன பேரணியில் ஈடுபட்டவாறு பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் narendra modi அவர்கள்.
और निष्ठा रखूंगा और मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा।